நம்ம காலையில் ரெகுலராக எழுந்திருக்கிற டைமை விட ஒரு 10 நிமிஷம் லேட்டாக எழுந்துச்சு பாருங்களேன், அன்றைக்கெலாம் நம்ம மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்ப லேட் ஆகும், குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்ப லேட் ஆகும், எல்லாமே லேட் ஆகும். அந்த லேட் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபம் அப்படின்ற ஒரு வெளிப்பாட்டை நம்ம உணர்த்த ஆரம்பிச்சிருவோம். நீங்கள் இந்நேரம் கெஸ் பண்ணியிருப்பீங்க நான் என்ன டாபிக் பேச போகிறேன்ட்டு. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபம். இந்த கோபத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேச போகிறேன். நான் உங்கள் சிவாதர்ஷினி. கதைக்குள்ளே போகலாமா? சரி, இன்னைக்கு கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இளைஞன் இருக்கான். அந்த இளைஞனுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் கோபம். எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவான். யார் என்ன பேசினாலும் அவன் கோவப்படுவான். ஒரு நாள் நேராக அவங்க அப்பா கிட்ட போனான். அப்பா, என்னால் என்னுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியலப்பா, யார் எது சொன்னாலும் எனக்கு கோபம் அதிகமாக வருது அப்படின்னு சொல்கிறான். உடனே அவங்க அப்பா விறுவிறுன்னு உள்ளே எழுந்துச்சு போகிறாரு. போயிட்டு வெளியில் வரும்போது சில ஆணிகளையும் ஒரு சுத்தியலையும் எடுத்துகிட்டு வந்து அந்த பையன் கையில் கொடுக்குறாரு. உனக்கு எப்போல்லாம் கோபம் வருதோ நீ அப்போல்லாம் என்ன பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுத்தியலை வச்சுட்டு நம்ம வீட்டினுடைய பின்பக்க சுவரில் இந்த ஆணி அடிச்சுக்கிட்டே வா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரு. அந்த பையனும் மறுநாள்ல இருந்து அதை ஆரம்பிக்கிறான். முதல் நாள் அவன் எத்தனை ஆணி அடிக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15 ஆணிகள் கிட்ட அடிக்கிறான். ரெண்டாவது நாள் எத்தனை ஆணிகள் அடிக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 ஆணிகள் கிட்ட அடிக்கிறான். அடுத்து அடுத்து இப்படியே ஆணிகள் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு கட்டத்துக்கு மேலே எத்தனை ஆணிகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 ஆணிகள் கடைசியாக நிற்கிது.
ஆணிகளே அடிக்கல.
என்னைக்கு அவன் ஆணிகள் அடிக்கிறத நிப்பாட்டினானோ அப்போ போய் அவங்க அப்பா கிட்ட அவன் திரும்ப சொல்றான், அப்பா எனக்கு இப்பெல்லாம் கோவமே வர்றதில்லை, நான் ஆணிகளே அடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றான். இப்போ அவங்க அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி இத்தனை நாளா நீ ஆணிகளை அடிச்சல்ல, என்னைக்கெல்லாம் நீ கோபப்படலையோ அன்னைக்கெல்லாம் நீ போய் ஒவ்வொரு ஆணியா அதை புடுங்கிடு அப்படின்னு சொல்றாரு. இவனும் ரெகுலரா என்னைக்கெல்லாம் கோவப்படலையோ அன்னைக்கெல்லாம் ஒவ்வொரு ஆணிகளா புடுங்கிட்டு இருக்கான். ஆனா இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியுமே அவன் ஆணிகளை பிடுங்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அவன் கோவப்படாம இருந்து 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 என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவே அவனுக்கு பழக்கமாகவும் மாறி போகுது. சரிங்களா? ஸோ ஒரு நாள்ல பார்த்தீங்கன்னா சுத்தமாக அவன் அடித்த ஆணிகளை எல்லாத்தையுமே அவன் பிடுங்கி வெளியில எடுத்துட்டான். இப்போ அவங்க அப்பா கிட்ட போய் சொல்றான், அப்பா நான் அடித்த ஆணிகள் எல்லாத்தையுமே நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், கழட்டிட்டேன் அப்படின்ட்டு. உடனே அவங்க அப்பா அவனையும் இட்டுட்டு அந்த சுவர் பக்கம் போறாரு. சரி, நீ ஆணிகளை அடிச்ச, இப்போ அந்த ஆணிகள் எல்லாத்தையும் நீயே பிடுங்கி எடுத்துட்ட. ஆனா நீ அடிச்ச இடத்த ஒரு ஓட்டை இருக்கு பத்தியா, அந்த ஓட்டையை நீ என்ன செய்ய போற அப்படின்னு கேட்குறாரு. அவனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. ஆமாங்க, நம்ம எல்லாருமே கோவப்படுறோம். யாரோ ஒருத்தர் மேல அந்த கோபத்தையும் நம்ம காட்டிடுறோம். ஆனால் அந்த சுவத்துல ஏற்பட்ட ஓட்டைகள் மாதிரி தான் அவங்க மனசுல விழுந்த ஓட்டைகள். அந்த ஓட்டைகளை நம்ம எதை வச்சு அடைக்க முடியும்? புரியுதுங்களா? ஸோ இதுக்கு மேல யாருக்கிட்டையும் கோவப்படாதீங்க. இதுக்கப்புறம் நீங்களே முடிவு எடுங்க. கோபம் உங்களை ஆளப்போதா இல்லை நீங்க கோபத்தை ஆள போறீங்களா? உங்க முடிவு என்ன அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, bye.